இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் பதம். பதம்னா சொல் அப்படின்னு அர்த்தம். கிளவினாலும் சொல் அப்படின்னு தான் அர்த்தம். மொழினாலும் சொல் அப்படின்னு தான் அர்த்தம். இங்கே நம்ம அந்த சொல்லில் ஒரு வகையான பதத்தை பார்க்கலாம். பதத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம், பகுப்பதம், பகாப்பதம். பகுப்பதம்னா சொல்லின் உறுப்புகளை பிரிக்க இயலும். ஆனால் இங்கே வந்து சொல்லின் உறுப்புகளை பிரிக்க இயலாது. எக்ஸாம்பிள், படித்தான் அப்படிங்கிறத படி கூட்டல் இத் கூட்டல் இத்து கூட்டல் ஆண் அப்படின்னு நான் பிரிச்சிருக்கேன். ஆனால் மரம் பாருங்க, அதை என்னால் பிரிக்கவே முடியாது. இதுதான் பகுப்பதம் பகாப்பதம் அப்படின்னு ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம். பகுப்பதம் இரண்டு வகைப்படும், பெயர் பகுப்பதம், வினை பகுப்பதம். ஆனால் பகாப்பதம் பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம் அப்படின்னு நாலு வகைப்படும். இப்போ பெயர் பகாப்பதம் அப்படின்னா எக்ஸாம்பிள் வேலன். வேலன்கிறது ஒரு பேர் தான். ஆனால் அதை நம்ம வேல் கூட்டல் அன் அப்படின்னு நம்மளால் பிரிக்க முடியுது. படித்தான் அப்படிங்கிறது வினை பகுப்பதம் தான். ஆனால் அதை நம்மளால் படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் அப்படின்னு பிரிக்க முடியுது. இந்த மாதிரி பிரிக்க முடியறது தான் பெயர் பகுப்பதம் அப்படின்னு சொல்வோம். ஒரு பெயராக இருந்தது, ஒரு பெயர் பகுப்பதமாக இருந்தால் அந்த பெயர் சொல் எப்படி வரலான்னா எந்தெந்த மாதிரி இடத்துல வரலாம் பெயர் பகுப்பதம்னா, பொன்னன் பொருளில் வரலாம், நாடான் இடத்துல வரலாம், சித்திரையான் காலத்தில் வரலாம், கண்ணன் அப்படிங்கிறது சினை பெயரில் வரலாம், ஏன்னா கண் இருக்கு. இனியன் அப்படிங்கிறது பண்பு பேரில் வரலாம், உழவன் அப்படிங்கிறது தொழில் பெயர். இந்த மாதிரி எந்த மாதிரி இடத்துல வேணாலும் பெயர் பகுப்பதம் வரும். ஓகேங்களா? அடுத்தது பகாப்பதம். பகாப்பதம் வந்து பெயர் பகாப்பதம், வினை, இடை, உரி அப்படின்னு நாலு வகையாக இருக்குது. பெயர் அப்படிங்கிறது இப்போ மலை எடுத்துக்கோங்க, நம்மளால் பிரிக்கவே முடியாது. அதே மாதிரி வினை, வா போ அப்படிங்கிறதெல்லாம் பிரிக்க முடியாது. இடை பகுப்பதம்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பெயர் சொல் கூடயோ இல்லை வினை சொல் கூடயோ ஒட்டி வர்றது தான் இடை பகாப்பதம். இது வந்து தனியாக பிரிக்க முடியாது, இதுவே பெயர் கூட ஒட்டி தான் வரும். அடுத்தது உரி. உரிங்கிறது பெயரை இன்னமும் உயர்வாக ஏற்றி சொல்கிறது. சால சிறந்தது இல்லை நனி சிறந்தது அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். இதையுமே பிரிக்கவே முடியாது. இது எல்லாமே வேர் சொற்கள் மாதிரி. வேர் சொற்களை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமானது, அது பிரிக்கவும் முடியாது. அதுதான் பகாப்பதம். அடுத்தது பகுப்பத உறுப்புக்கள். பகுப்பத உறுப்புக்கள், ஒரு பகுப்பத உறுப்புகள்னா கன்ஃபார்ம் அதில் பகுதியும் விகுதியும் இருக்கவே வேணும். இது இல்லாமல் எந்த ஒரு பகுப்பத உறுப்புகளும் இருக்காது. மொத்த பகுப்பத உறுப்புக்கள் பகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகுதி, விகாரம் அப்படின்னு ஆறு வகையாக பிரிக்கலாம். ஆனால் அந்த ஆறு வகையில் ஒரு எல்லாமே இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையில் அவசியம் இல்லை. பகுதியும் விகுதியும் மட்டும் கன்ஃபார்ம் இருக்கணும். மிச்சதெல்லாம் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஆனால் பகுதியும் விகுதியும் ஒரு வார்த்தையில் கன்ஃபார்ம் இருக்கணும். அதுதான் பகுப்பத உறுப்புக்கள்.
அந்த பகுபத உறுப்புகள்ல இருக்க ஃபர்ஸ்ட் பகுதியை பார்க்கலாம். பகுதிங்கிறது தான் முதல் உறுப்பு. இது கட்டளை சொல் மாதிரி வரும். கட்டளை சொல்னும் சொல்லலாம், வேர் சொல்னும் சொல்லலாம். நம்ம பகாப்பத உறுப்புகள்ல சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, பெயர் பகாப்பதம் எடுத்துக்காட்டு மலை, வினை பகாப்பதம் எடுத்துக்காட்டு வா. இப்போ வந்தான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வந்தான் அப்படின்னு இருக்குன்னா இதை ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லுவாங்க? வா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வா தான். அதாவது பகுதி அப்படிங்கிறது வந்தான் அப்படிங்கிற சொல்லோடைய வேர் சொல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இங்கே பாருங்க, வேலன் இருக்குன்னா இதை நம்ம வேல் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு மீறி அதை நம்மளால பிரிக்க முடியாது. கிட்டத்தட்ட பெயர் பகாப்பதம் மாதிரி நம்ம அந்த பகுதியை பிரிக்கிறது தான் பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சொல்லுடைய வேர் சொல் அப்படின்னா அதை எந்த அளவுக்கு ஷார்ட்டாக நம்மளால கூப்பிட முடியுமோ அதை தான் நம்மளால வேர் சொல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மலை, மலையை நம்ம மலை தான் சொல்ல முடியும். அதுக்கு மீறி நம்ம இது வரைக்கும் அதுதான் வேர் சொல், மலைங்கிறதான் வேர் சொல். அதுக்கு கீழே எந்த சொல்லையும் அதை ஷார்ட்டாக சொல்ல முடியாது. அதனால தான் பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம் இதெல்லாம் நம்மளால பிரிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சொல்லுல இருக்க ஷார்ட் ஃபார்மான வேர்டு தான் பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்தான்னா வா, நாடான்னா நாடு, சித்திரையானா சித்திரை, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து பிரிக்கிறது தான் பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பாருங்க, பகாபதமாக இருக்கும். சொல்லியிருந்தேன்ல, பகாபதமாக தான் இருக்கும். ஏன்னா இதுவே வேர் சொல், இதுக்கு மீறி இந்த சொல்லை வந்து பிரிக்க முடியாது. அதனால தான் இது வந்து ஒரு பகாபதமாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது முன்னிலை எனப்படும். முன்னிலைனா ஃபர்ஸ்ட் வர்றதுனால. இப்போ இந்த பெயர் பகுப்பதத்தை வினை பகுப்பதம், பெயர் மொத்தம் நம்ம பகுப்பதத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம்னு சொன்னோம். ஒன்று வினை பகுப்பதம், இன்னொன்று பெயர் பகுப்பதம். வினை பகுப்பதம் அப்படின்னா அது தொழிலை குறிக்கும். பெயர் பகுப்பதம் அப்படின்னா அது பெயரை குறிக்கும். வினைனா செயல், அதனால அது தொழிலை குறிக்கும். பெயர்னா பெயர் சொல், அது இடமா இருக்கலாம், இல்லை பெயரா இருக்கலாம், இல்லை ஏதாவது பண்பா இருக்கலாம், இல்லைன்னா சினை பெயர், உறுப்புக்கள் ஏதாவது ஒரு பெயராக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், அது பெயரை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்தது விகுதி. விகுதிங்கிறது இறுதி உறுப்பு. நான் ஒரு பகுப்பதம்னாலே அதில் கன்ஃபார்ம் ஒரு பகுதியும் இருக்கணும், ஒரு விகுதியும் இருக்கணும். பகுதிங்கிறது ஸ்டார்டிங், அதாவது முதல் பெயர். விகுதிங்கிறது இயற்பெயர். இது வந்து வேர் சொல்லா வரும், அவ்வளோதான். பகுதிங்கிறது இறுதி உறுப்பு, இறுதி நிலை. அது வந்து முன்னிலை ஃபர்ஸ்ட் வரனால இது வந்து இறுதியாக இருக்கனால இறுதி நிலை அப்படின்னு சொல்வோம். இது திணை, பால், எண், இடம், எச்சம், முற்று, வியங்கோள் ஆகியவற்றை உணர்த்தும். ஆகியவற்றை உணர்த்தும் அப்படின்னா இப்போ நம்ம லாஸ்ட்ல முடியும்ல விகுதி, அது வந்து உயர்திணையா அக்ரிணையா, ஆண் பாலா பெண் பாலா, இல்லை முன்னிலையா படர்கையா தன்மையா பன்மையா இதெல்லாம் உணர்த்தும். இல்லை முற்று பெற்ற வினை சொல்லா, இல்லை முற்று பெறாத வினை சொல்லா, இல்லை வியங்கோள் வினை சொல்லா அப்படிங்கிற எல்லாத்தையுமே அந்த விகுதி வந்து உணர்த்தும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா, அன் ஆன்ல முடிஞ்சா அது ஆண்பால் வினைமுற்று, அல் ஆல்ல முடிஞ்சா பெண்பால் வினைமுற்று, அல் ஆர்ல முடிஞ்சதுன்னா பலர்பால் வினைமுற்று, தூ ரூல முடிஞ்சா ஒற்றன்பால் வினைமுற்று, ஆ ஆல முடிஞ்சதுன்னா பலவின்பால் வினைமுற்று, அல் அன் ஏன் என் இதில் முடிஞ்சதுன்னா தன்மை பன்மை வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அம் ஆம் எம் அப்படிங்கிறதுல முடிஞ்சா தன்னிலை முன்னிலை. அடுத்தது ஓம் கும் டும் தும் ரும்ல முடிஞ்சா தன்மை முன்னிலை. இ ஆய் ஐ அப்படின்னு முடிஞ்சா முன்னிலை ஒருமை. இர் மீன் உம் இர் அப்படின்னு முடிஞ்சா முன்னிலை பன்மை. அன் ஆள் முடிஞ்சதுன்னா படர்க்கை ஒருமை. அல் ஆள் முடிஞ்சதுன்னா படர்க்கை பன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு விகுதி இதிலெல்லாம் முடிஞ்சால் இது ஆண் பாலா பெண் பாலா பலர்பாலா ஒற்றன் பாலா பலவின் பாலா, இல்லை தன்னிலை ஒருமையாக இருக்கா, இல்லை தன்னிலை முன்னிலையாக இருக்கா, இல்லை தன்னிலை முன்னிலை ஒருமையாக இருக்கா, முன்னிலை பன்மையாக இருக்கா, படர்கை ஒருமையாக இருக்கா, படர்கை பன்மையாக இருக்கான்னு எல்லாத்தையுமே உணர்த்துறது இந்த விகுதி தான். விகுதி தான் இறுதி உறுப்பு. அதுதான் இதில் ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா இல்லை எந்த சைடு படர்கையா ஒருமையா தன்மையா அப்படிங்கிற எல்லாத்தையுமே உணர்த்தும். ஓகேங்களா? அடுத்தது இடைநிலை. இடைநிலைங்கிறது பெயர் இடைநிலை, வினை இடைநிலை அப்படின்னு ரெண்டு சொல்லலாம். பெயர் இடைநிலைனா காலம் காட்டாது, ஆனால் வினை இடைநிலைனா காலம் காட்டும். இப்போ எக்ஸாம்பிள் தலைவர்னு எடுத்துக்கோங்க. தலைவரை ஷார்ட்டாக வேர்ச்சொல்லாக சொல்லணும்னா தலை அப்படின்னு சொல்லலாம். தலை கூட்டல் இவ் கூட்டல் ஆர், இது இர். ஆர்னு முடிஞ்சுதுன்னா இது என்ன பால்? ஆர்னு முடிஞ்சுதுன்னா இது பலர்பால் வினைமுற்று அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இது வந்து இதில் இவ்வுன்னு இருக்கு. அடுத்தது இந்த இவ்வு தான் இடைநிலை அப்படின்னு சொல்லுவோம். இவ்வு தான் இடைநிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இவ்வு பாருங்க, எந்த காலத்தையுமே காட்டலை. அடுத்தது வினை இடைநிலை. வினை இடைநிலை காலம் காட்டும் சொல்கிறாங்க. உண்கின்றான் அப்படின்னு போடுறாங்க. உண்கின்றான் அதை வேர்ச்சொல்லா சொல்லணும் அப்படின்னா உன் அப்படிங்கிறத சொல்லுவோம். உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்றாங்க. ஆண் அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது என்னது? ஆண்பால் வினைமுற்று. அதுதான் ஆண் அப்படிங்கிறதுல முடியும். இப்போ இந்த கின்றுன்னு முடிஞ்சிருக்கு, இதுதான் இங்கே இடைநிலை. இங்கே இவ் இடைநிலை. இந்த கின்றுங்கிறது என்ன இடைநிலைன்னு பார்க்கலாம். இடைநிலையை நம்ம 4 வகையாக பிரிக்கலாம். எதிர்மறை இடைநிலை, நிகழ் இடைநிலை, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை அப்படின்னு பிரிக்கலாம்.
இறந்த எதிர்மறை இடைநிலைனா இல், அல், ஆல முடியும். எடுத்துக்காட்டு கண்டிலன், சொல்லமின், கூறான். அடுத்தது நிகழ்காலமாக இருந்ததுன்னா கிரு, கின்று, ஆனின்று அப்படின்னு முடியும். எக்ஸாம்பிள் ஓடுகிறான், பேசுகின்றார், பேசுகின்றாள், பேசா நின்றான், பேசா நின்றாள் அப்படிங்கிறது. இறந்த காலம்னா இத்து, இட்டு, இர், இன் இந்த மாதிரி இடத்துல முடியும். செய்தான், உண்டான், தின்றான், உறங்கினான் இப்படிலாம் இருக்கும். அடுத்தது எதிர்காலமாக இருந்தால் இப்பு, இவ்வுல முடியும். காண்பான், கூறுவாள். ஆனால் பெயர் இடைநிலை காலம் காட்டாது, வினை இடைநிலை தான் காலம் காட்டும். இப்போ பாருங்க, பெயர் இடைநிலையில இவ் இருக்கு. இப்போ நீங்கள் இவ்வுனா எதிர்கால இடைநிலைன்னு போடக்கூடாது. ஏன்னா தலைவருங்கிறது பெயர் சொல், உண்கின்றான் அப்படிங்கிறது எதாவது தொழில், இந்த மாதிரி தொழில் பெயர் ரிலேட்டடாக வர்றது தான் தொழில் வினை பகுப்பதம்னு சொல்வோம். அந்த வினை பகுப்பதத்தில் இருக்க வினை இடைநிலை தான் இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எழுதணும். அடுத்தது சாரியை. சாரியை அப்படின்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருது. இது தனியாக நின்னால் பொருள் தராது. இப்போ இது தனியாக இருந்தாலும் பொருள் தராது, எல்லா இடங்களிலும் வரணும்னு அவசியம் இல்லை. நான் அப்போ சொன்ன மாதிரி தான் ஒரு வினை ஒரு பகுப்பதம்னா அதில் பகுதியும் விகுதியும் கன்ஃபார்ம் இருக்கணும். மிச்சம் இது இடைநிலை, சாரி, சந்தி, விகாரம் இது எல்லாமே வரணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. வந்தால் ஏற்றுக்கலாம், வரலனாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு பகுதியும் விகுதியும் நம்மளால் பிரிக்க முடிஞ்சாலே அது பகுப்பதம் தான். இப்போ இங்கே உண்டான், உண்டான்ல இது உன் வேர் சொல், அது பகுதி, அன் விகுதி, இட் இடைநிலை, அன் அப்படிங்கிறதான் சாரியை. அடுத்தது பகுதி சந்தி. சந்திங்கிறது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது. எடுத்துக்காட்டு படித்தான் அப்படின்னு இருக்கு. இது இடைநிலை. இந்த இடைநிலைக்கும் பகுதிக்கும் இடையில வர்றது தான் சந்தி. நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ நடந்தான், நடந்தான் அப்படின்னு இருந்ததுன்னா இதை வேர் சொல்லா சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? நட அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதுதான் நட அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த பகுதி முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இருக்கிறது இந்து. இந்த பிரிக்க முடியாது, ஏன்னா இது மெய்யெழுத்து. மெய்யெழுத்தையும் உயிரெழுத்தையும் பிரிக்க முடியாது. இந்த அப்படியே போட்டுருங்க. கூட்டல் தாவை பிரித்தா என்ன வரும்? இத்து கூட்டல் ஆ, அதை அப்படியே எழுதுங்க. இத்து கூட்டல் ஆ. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இந்த இன் அப்படியே எழுதிருங்க. இது விகுதி, இது பகுதி, இது இடைநிலை இத்துங்கிறது, இந்துங்கிறது சந்தி. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் காமனாக எழுதுவாங்க. அதை ஃபஸ்ட்டு சொல்லுடைய வேர் சொல். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா படித்தான் அப்படின்னு இருக்கிறது, படி அப்படிங்கிறது பிரித்து, சரி படி அப்படிங்கிறது பிரித்து வேர் சொல்லாக்கிடலாம். அடுத்தது இத்து, இத்தை பிரிக்க முடியாது, நான் அப்படியே போட்டேன். தாவை வந்து இத்து கூட்டல் ஆண் பிரிக்கலாம், இத்து கூட்டல் ஆ, அந்த இன்னை டைரெக்டாக இந்த வேர்டு கூட போட்டாச்சு. அடுத்தது கண்டான் அப்படின்னு எடுத்துக்கோங்க. கண்டான் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதை நம்ம வேர் சொல்ல சொல்லணும்னா கான் வரும், கான் அப்படிங்கிறது. அடுத்தது இதை பாருங்க, இட்டு கூட்டல் ஆ, அதே மாதிரி இது இன், கண்டான். இப்படி தான் பிரிக்கணும். ஃபஸ்ட்டு பகுதியை வந்து வேர் சொல்ல எழுதிக்கணும். மிச்சம் இருக்க எல்லாமே மெய்யெழுத்து உயிரெழுத்தா பிரித்து பிரித்து நீங்கள் எழுதுனீங்கன்னா பகுதியை சரி இது பகுப்பதத்தை எழுதிடலாம், அவ்வளோதான். அடுத்தது விகாரம். விகாரம்னா இது தனி உறுப்பில்லை, இதுவும் தனியாக வராது. பகுதி சந்தி உறுப்புகளில் உண்டாகும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது இடையில வரும்னு பார்த்தோம். ஆனால் இப்போ இருக்கிறது பாருங்க விகாரம், இது வந்து உறுப்புகளில் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே எக்ஸாம்பிள் நடந்தான் அப்படின்னு இருக்கு, இந்து தான் வரணும். ஆனால் அங்கே இந்துங்கிறது வராமல் இத்து வந்திருக்கு. இந்த மாதிரி எழுத்து இது பண்ணி, அதான் எழுத்து கெட்டு வர்றது தான் விகாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த விகாரத்தை மூன்று வகையாக சொல்லலாம். தோன்றல், திரிதல், கெடுதல். ஒன்றா அந்த இடத்துல புதுசாக தோன்றி வர்றது, இல்லைன்னா இருக்கிற வார்த்தை வேற எழுத்தாக வர்றது, இல்லைன்னா ஒரு வார்த்தை விட்டு கெட்டு போய் அந்த லெட்டர் விட்டு வர்றது. இந்த மாதிரி வர்றது தான் தோன்றல், பிரிதல், கெடுதல். விகாரம்னாலே ஒன்றா இந்த இடத்துல இந்த எழுத்துக்கு பதிலாக வேற எழுத்து வரலாம், இல்லை இந்த எழுத்து போயிடலாம், இல்லை இந்த எழுத்து புதுசாக வேற எழுத்தா உருவாகலாம். இந்த மாதிரி வர்றது தான் நம்ம விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து இப்போ பூங்கூட்டல் கொடி பூங்கொடி அப்படின்னு வருது. இங்குங்கிறது உருவாயிருக்கு. பல்பொடினா பல்பொடின்னு வரும்னா நம்ம பற்பொடின்னு எழுதுறோம். இல்லை வந்து இர்ரா திரிஞ்சிருக்கு. பால் எப்படி தயிரா திரியுதோ அந்த மாதிரி திரிஞ்சிருக்கு. அதே மாதிரி மரம் கூட்டல் வேர் மரவேர், இம் கெட்டு போய் மரவேர் அப்படின்னு வந்திருக்கு. இதுதான் இந்த விகாரம். அப்போ பகுதினா ஒரு இதில் ஸ்டார்டிங்கில் வரும், விகுதினா எண்டிங்கில் வரும், இடைநிலைனா நடுவில் வரும். ஆனால் பகுதியும் விகுதியும் கன்ஃபார்ம் ஒரு வார்த்தையில் இருக்கணும். பகுதிங்கிறது வேர் சொல்லாக இருக்கணும். ஒரு சொல்ல எப்படி நம்ம ஷார்ட்டாக சொல்லுவோமோ அதுதான் நம்ம பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி விகுதிங்கிறது அது ஒருமையா பன்மையா இல்லை ஆண்பாலா பெண்பாலா இது எல்லாத்தையுமே அது எக்ஸ்பிளைன் பண்ணும். அடுத்தது இடைநிலை. இடைநிலைனா அது வந்து எந்த காலம், அதாவது பெயர் பகுப்பதமாக இருந்தால் காலம் காட்டும், வினை பகுப்பதமாக இருந்தால் காலத்தை பெயர் பகுப்பதமாக இருந்தால் காலம் காட்டாது, வினை பகுப்பதமாக இருந்தால் காலம் காட்டும்.
அடுத்தது சந்தி, சாரி, விகாரம். இது எல்லாமே வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அப்படி மீறி வந்துச்சுன்னா சாரியையாக இருந்தால் விகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வரும், சந்தியாக இருந்தால் பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வரும், விகாரமாக இருந்தால் பகுதியோ இல்லை சந்திலேயோ உண்டாகும் புதுசாக. ஒன்றா அது வந்து புதுசாக உண்டாகலாம், இல்லை இருக்கிற வார்த்தை வேறையாக மாறலாம், இல்லைன்னா புது வார்த்தை உருவாகலாம். இது எது நடந்தாலும் அது விகாரம். அவ்வளோதான் பகுப்பதம்.